திருமயத்தில் கிராம சபா கூட்டம்.
வருகின்ற உங்களிடத்திலே சிறப்பாக அதனை எடுத்துரைத்தார்கள்.
புதுக்கோட்டை மாவட்ட திருமயத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கந்தர் தலைமையில் கிராம சபை கூட்டம் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி எதிரில் உள்ள புளிய மரத்தடியில் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வடகிழக்கு பருவமழை பற்றியும் பொதுமக்கள் தெருக்களை எவ்வாறு சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதனைப் பற்றியும் தூய்மைப் பணியாளர்களுக்கு பாராட்டி சால்வை அணிவித்தும் மற்றும் கிராம சபா கூட்டத்தில் ஏ டி ஹேமலதா முன்னாள் ஒன்றிய செயலாளரும் கூட்டுறவு சொசைட்டி தலைவர் எம் பி சரவணன், வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் அரசு அலுவலர்கள், தூய்மைப் பணியாளர்கள், ஊராட்சி செயலாளர் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற துணை நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
பார்க்குறேன் நூலகராக. குழந்தைகளை வந்து நம்ம இப்போ இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து செல்லு, டிவி இது மாதிரி எல்லாம் வந்து பிள்ளைங்க கவனம் வந்து செலுத்துகிறாங்க. அதை வந்து வாசிப்பு, படிப்பு இதுக்கு அவங்களுடைய வந்து நலன் வந்து பாதிக்கப்படும். அதனால் லைப்ரரியில் வந்து எல்லா புக்ஸுமே இங்கே இருக்குது. குழந்தைகளுக்கு தனியாக இருக்குது. அறிவு சம்மந்தமான போட்டித் தேர்வுகளுக்கான புக்குகள்லாம் ஐம்பதாயிரம் புக்கு இங்கே இருக்குது.
கற்பாயம்மாள் ஃபர்ஸ்ட் கற்பாயம்மாள் அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. துளசி அம்மாள் அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. கற்பாயம்மாள் அவர்களுக்கு லட்சுமி அவர்கள், லட்சுமி வாங்க, லட்சுமி அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. சந்திரா அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. சாந்தி அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. சாந்தி போடுங்க, போடுங்க. சித்ரா அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. ஓஹெச்டி ஆபரேட்டர் திரு சாத்யா அவர்களை அழைக்கின்றோம். சாத்யா அவர்கள் மேடைக்கு வரும். சாத்யா அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது.
சொல்வதற்காக வருகின்றிருக்கக்கூடிய நமது ஊராட்சி ஒன்றியத்தினுடைய மண்டல அலுவலர் அவர்களும் நமது ஊராட்சி ஒன்றியத்தினுடைய ஆணையர் அவர்களும் வருகின்ற உங்களிடத்திலே சிறப்பாக அதனை எடுத்துரைத்தார்கள். அதே போல இங்கே நமது டிஎஸ்ஓ சார் அவர்களும் மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் உறுப்பினர் அவர்களும் இங்கே அனைத்து துறையினுடைய பணியாளர்களும் வருகின்றிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு சிறப்பு செய்தி என்னவென்றால், நமது நூலகர் நூலகர் அவர்கள் நமது அரசின் சார்பிலே இன்றைக்கு விருது வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.